குறிப்பாக ஒன்றிய பாஜக அரசை வந்து நேரு கோட்டில் எதிர்த்து கொண்டிருக்கிறார். அவ்வளவு அழுத்தங்களாக வந்து அரசியல் களத்திலே வந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். அப்ப அவருக்கு பாதுகாப்பு வழங்குங்க. ஆம்ஸ்ட்ராங்குடைய பணியில் நாங்க கோரிக்கை தான், அவருக்கு போதிய பாதுகாப்பு இல்லை. எங்கள் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு ஜெட் பிளஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும். அவருடைய இல்லத்திற்கே சென்றிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். அவருடைய குடும்பத்தோடு அமர்ந்து அவருடைய மனைவி பொற்கொடியோட இன்று இன்று பேசிக் கொண்டிருக்கிறார். நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். தமிழக அரசின் சார்பாக, தமிழ்நாடு அரசின் சார்பாக சில உறுதிமொழிகளையும் வழங்கியிருக்கிறார். என்னங்க சொல்றீங்க? நீங்க பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவரா இருக்கிறீங்க, திருமாவளவன் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லியில உங்களுக்கு என்ன மெசேஜ் கிடைச்சிச்சு? அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு வந்து என்ன பிரச்சனை, அவர் உயிருக்கு ஏதோ அச்சுறுத்தல் இருக்கா என்று கேட்டிருந்தால் கூட இன்றைக்கு ஆம்ஸ்ட்ராங் வந்து பாதுகாக்கப்பட்டிருப்பார். அப்ப அந்த எட்டு பேர்ல ஒரு ஆள் பிஜேபி கட்சி சேர்ந்தவன் சொல்லும் போது அண்ணாமலை என்ன செய்திருக்க வேண்டும், எப்படி எதிர்வினையாற்றினார்? அண்ணன் செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சி தலைவர் அவர்கள் ரவுடிகளோ, முன்னாள் ரவுடி, அவங்க ரவுடி பேக்ரவுண்ட்லாம் இருக்கு.
இந்த டாபிக் ரெண்டு நாளா ஓடிட்டு இருக்கு, இந்த ஆருத்ரா தங்க நகை குரூப். அது என்னன்னா ஒரு ஏறக்குறைய ஒரு வருஷமா அந்த டாபிக் போயிட்டு இருக்கு. இதை ஒட்டி ஒரு படுகொலை நடந்திருக்குன்றாங்க. இப்ப இதெல்லாம் விசாரிங்கன்னு சொல்றேன் நான்.
எனக்கு தெரியாதுங்கண்ணா. ஏன்னா செல்வ பெருந்தகை அவர் வந்து ஒரு முன்னாள் ரவுடி ஷீட்டர் அப்படிங்கிற முறையில் அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து ஒரு ரவுடி ஷீட்டர் கிடையாது.
அருண் ஐபிஎஸ் வந்து திறமையான அதிகாரி என்று பெயர் பெற்றிருக்கிறார். அவர் வந்து பதவி ஏற்ற பிறகு ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ, எந்த மொழி புரியுமோ அந்த மொழியில் நாங்கள் என்ன செய்வோம், பதிலளிப்போம் என்று சொல்லியிருக்கிறார். இப்படியா போடுறது? எல்லா ரத்தம் தான் கொதிச்சிருக்கு. என்ன சொல்ல வர்றீங்க? அப்போ திருமாவளவன் ரத்தம் இதுக்கு மட்டும் தான் கொதிச்சிருக்கா? நாட்டில் நடக்கக்கூடிய அத்தனை அக்கிரமத்துக்கு கொதிச்சுதான் பேசுறாரு அவரு. அப்புறம் பறையர் அரசியலை வந்து பிரேம் பண்றாங்க. பாத்தீர்களா, செல்வ பெருந்தகை வந்து போய்விட்டார், அப்புறம் வந்துட்டு திருமாவளவன் நிற்கிறார், ஜெகன் போத்தி நிற்கிறார். என்ன சொல்ல வர்றீங்க?
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், விடுதலை சிறுத்தை கட்சியின் மிக முக்கியமான பொறுப்பாளர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை இன்னும் ஊடகங்களும் கடந்து செல்லவில்லை, அந்த கொலையும் யாரும் கடந்து செல்ல முடியாது என்பதுதான் நிதர்சனம். இன்னைக்கு நேரடியாக முதல்வரே போய் ஆறுதல் செய்திருக்கிறார். இது ஒரு பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த வழக்கு பின்னணி பல்வேறு மர்மம் பிடித்திருப்பதாக அறிய முடிகிறது. பல்வேறு விவாதங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன. ஆனாலும் விடை கிடைத்த பாடில்லை. இதை முதல்ல நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பொறுத்தவரையில தமிழக அரசியல் களத்துல வந்து தன்னுடைய பதிவை வந்து மிக ஆழமாகவே பதிந்திருக்கிறார் என்பதற்கு அவருடைய மரணமான அந்த மூன்று நாட்கள் நடைபெற்ற காட்சிகளே நமக்கு சாட்சியாக இருக்கிறது.
ஆனால் எனக்கு அந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த படுகொலைக்கு நீதி வேண்டும், குற்றவாளிகள் கடுமையான சட்டப்பிரிவுகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் யாருக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் மரணமாகி கிடக்கிறார். அதில் வைத்து சிலர் அரசியல் பண்ணாங்க, அது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. இன்னும் குறிப்பா சொல்ல போனால் செய் ஊடகங்கள் கூட தன்னுடைய நடுநிலையை தாண்டி அதில் அரசியல் செய்தி அரசியல் செய்தியாக அதை வந்து வெளியிட்டது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது.
ம்.
ஒத்தாய்ப்பாக பார்க்கும்போது ஒரு வளர்ந்து வந்த தலைவரை வந்து தமிழகம் இழந்திருக்கிறது. விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு அரசியல் கட்சி என்று சொன்னால் விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்தவரையில் அந்த விமர்சனம் கூட இல்லை. பல வழக்கறிஞர்களை உருவாக்கியிருக்கார் என்ற நல்ல பெயர் இருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு அவருடைய இல்லத்திற்கே சென்றிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். அவருடைய குடும்பத்தோடு அமர்ந்து அவருடைய மனைவி பொற்கொடியோட இன்று இன்று பேசிக் கொண்டிருக்கிறார். நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். தமிழக அரசின் சார்பாக, தமிழ்நாடு அரசின் சார்பாக சில உறுதிமொழிகளையும் வழங்கியிருக்கிறார். அதாவது இந்த வழக்கை நிச்சயமாக நாங்கள் வந்து உன்னிப்பாக கவனித்து வருகிறோம், நிச்சயமாக குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கெல்லாம் சொல்லி ஆறுதலும் சொல்லிவிட்டு வந்திருக்கிறார். அவ அந்த அடிப்படையில பார்க்கும்போது எனக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. இது ஆம்ஸ்ட்ராங், தோழர் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை தமிழ்நாட்டுல வந்து இறுதியாக இருக்க வேண்டும், இனி இப்படிப்பட்ட ஒரு கொடூர சம்பவம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் உன்னிப்பாக வந்து இதில் செயல்பட வேண்டும், முனைப்பாக செயல்பட வேண்டும் என்பதை இந்த பேட்டியின் வேலை ஒரு கோரிக்கையாக வைத்துக் கொள்வோம்.
ஓகே, முதல் கட்டமா எடுத்துக்கிறேன். ஆனா இதன் பின்னணியில் உளவுத்துறையுடைய லீக் இருப்பதாக, உளவுத்துறையுடைய தகவல் கொடுத்தன விளைவாகன்னு ஒரு தகவல் இருக்கு. அதன் விளைவாக பார்த்தீங்கன்னாக்கா நடக்கிற காட்சியில பார்க்கும்போது அது உண்மையை எனக்கு சொல்ல தோன்றுகிறது. ஏனென்றால் அதிரடியாக கமிஷனர் மாறிக்க, சென்னை கமிஷனர் மாறிக்க மாற்றப்பட்டிருக்கிறார். அதற்கு பதிலாக அருண் சேர்க்கப்பட்டிருக்கார் இல்லையா? அருண் என்ன சொல்லிருக்காருன்னு இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட்ல, ரவுடிகள் என்கவுண்டர்ல நீங்க போட வாய்ப்பு இருக்கான்னு கேட்கும்போது அது அது முடிவல்ல, ஆனால் ரவுடிகளின் மொழியில் நாங்கள் எங்களுக்கு பேச தெரியும், அவர்கள் மொழியில் பதிலளிப்போம்ன்றார் இல்லையா? எப்படி புரிஞ்சுக்க?
ஆக்சுவலா அருண் ஐபிஎஸ் அவரை பொறுத்தவரையில அவருடைய ட்ராக் ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா அதிரடியாக செயல்படக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரி, நல்ல பேரில் இருக்கிறது. அதன் காரணமாகவே கடந்த ஆட்சியில வந்து அவர் பந்தாடப்பட்டார். பல துறைகளிலும் வந்து கமிஷனரா வந்து இன்னைக்கு பொறுப்பெடுத்திருக்காரு, சிட்டி கமிஷனராக, காவல் ஆய்வாளராகலாம் தொடர்ந்திருக்காரு பணியை, டிகிரேட் எல்லாம் பண்ணப்பட்டிருக்கிறார். காரணம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கிறதுனால. அப்போ க முன்னால் இருந்த ராத்தோர் அவர்களை பொறுத்தவரையில அவரும் வந்து திறமையில குறைந்தவர் கிடையாது. ஆனால் அருணை போன்று அவர் வந்து ஃபீல்ட்ல போய் நிக்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. எவ்வளவு சம்பவம் நடந்தாலும் வந்து தன்னுடைய கீழ் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் வேலை வாங்குவாரே தவிர அவர் ஸ்பாட்டுக்கு போக மாட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அந்த குற்றச்சாட்டை இருக்கக்கூடாது என்பதற்காக வந்து இந்த காவல்துறையை மாற்றி தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அதை எப்படி அணுக வேண்டும்? பத்திரிகையாளர்கள் என்ன கேட்கிறாங்க, என்கவுண்டர் பண்ணிடலாம்னு கேட்கிறாங்க. அப்ப என்னன்னா, அப்ப இப்படி இப்படி நெருக்கடிகளை ஏன் கொடுக்க?
ஆமா.
பத்திரிகை ரொம்ப மோசங்க. அதாவது நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன், திருமாவளவன் அவர்கள் வந்து நாற்பத்தெட்டு மணி நேரமாக நின்று கொண்டிருக்கிறார். ரெண்டு நாளா எல்லா ப்ரோக்ராமையும் வந்து கேன்சல் பண்ணிவிட்டு, அதை வந்து சத்தியம் தொலைக்காட்சி நியூஸ்ல எப்படி டைட்டில் போட்டாங்க, கொதித்தது திருமாவளவன் ரத்தம் அப்படின்னு போடுறாங்க. இப்படியா போடுறது? எல்லா ரத்தம் தான் கொதிச்சிருக்கு, அது என்ன சொல்ல வர்றீங்க? அப்போ திருமாவளவன் ரத்தம் இதுக்கு மட்டும் தான் கொதிச்சிருக்கா? நாட்டு நடக்கக்கூடிய அத்தனை அக்கிரமத்துக்கு கொதிச்சுன்னா பேசுறாரு அவரு. அப்புறம் பறையர் அரசியலை வந்து ஃப்ரேம் பண்றாங்க. பார்த்தீர்களா, செல்வ பெருந்தகை வந்து போய்விட்டார், அப்புறம் வந்துட்டு திருமாவளவன் நிற்கிறார், ஜெகன் போத்தி நிற்கிறார். என்ன சொல்ல வர்றீங்க? அப்ப எதை எடுத்தாலும் ஊடகங்கள் வந்து இப்படித்தான் நீங்க கருத்தை வெளியிடுவீங்களா? இன்றைக்கு அருண் அவர் வந்து பதவி ஏற்கிறாரு. உடனடியாக அண்ணன் எடப்பாடியார் என்ன சொல்றாரு? ஒண்ணு குறைஞ்சு வரவேற்க வேண்டும், அல்லது அமைதியாகவா இருக்க வேண்டும், அவர் எப்படி செயல்படுகிறார் என்று பார்க்க வேண்டும். உடனடியாக எதிர்கட்சி தலைவர் வந்து எதிர்கட்சியாக செயல்படுவது போல நீங்கள் அதிகாரிகளை மாற்றுவதால் சட்ட ஒழுங்கு சீர்பட்டு விடுமான் என்று கேட்கிறார். அப்ப ஜெயலலிதா அம்மையார் அதிகாரிகளை மாற்றிருக்கிறார்களே, பந்தாடி இருக்கிறார்களே, சட்ட ஒழுங்கு சீர்படுகிறது. அப்ப நீங்க என்ன செய்ய, உங்க நீங்க இவரே மாற்றிருக்கிறாரே. அண்ணன் எடப்பாடியாரே வந்து முதலமைச்சரா இருக்கும் போது எவ்வளவு மாற்றங்கள் காவல்துறையில. அப்ப நீங்க செஞ்சா அன்னைக்கு அஹ் தக்க உங்களுக்கு வந்த ரத்தம் மத்தவங்களுக்கு தக்காளி சட்னியா? அவரை செயல்பட விடுவோமே, காவல்துறை என்ன செய்யுது என்று பார்ப்போமே. அருண் ஐபிஎஸ் வந்து திறமையான அதிகாரி என்று பெயர் பெற்றிருக்கிறார். அவர் வந்து பதவி ஏற்ற பிறகு ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ, எந்த மொழி புரியுமோ அந்த மொழியில் நாங்கள் என்ன செய்வோம், பதிலளிப்போம் என்று சொல்லியிருக்கிறார். காவல்துறை வந்து எந்த மாதிரி செயல்படுகிறது என்று பார்த்து விட்டு விமர்சனம் பண்ணதான் சரியாக இருக்கும். அதை விட்டு விட்டு சம்பந்தம் இல்லாமல் வந்து திருமாவளவன் போன்றவர்களை விமர்சிப்பதும் அருண் ஐபிஎஸ்ஐ விமர்சிப்பதும் இது வந்து சரியான போக்காக இல்லை. இது வந்து கண்டிக்கத்தக்கது, கண்டனத்துக்குரியது.
ஆனா இது பின்னணியில் ஒரு ஆருத்ரா சம்பவம் இருப்பதை சொல்கிறார்கள், உளவுத்துறை தகவல் கொடுத்துட்டதாக சொல்கிறார்கள். இது பின்னாடி பிஜேபி பிஜேபி கட்சியில உள்ள செல்வராஜ்ங்கிற நபர், அஞ்சலைங்கிற நபர் எல்லாம் இருக்கா சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி புரிந்து கொள்வது? இதன் பின்புலம் என்ன இருப்பா நீங்க பாக்குறீங்க?
அதாவது காவல்துறைக்கு சம்பந்தப்பட்டிருக்கிறது, உளவுத்துறை சம்பந்தப்பட்டிருக்குது, இது உளவுத்துறையுடைய வீக்னஸ் என்றெல்லாம் கருத்துக்களை பதிவு பண்ணுகிறார். அதை விட ஒருபடி மேல முதலமைச்சர் ஸ்டாலின் பதவி விலகுன்னு சொல்லியிருக்காங்க. முதல்வர் வந்து இந்த சம்பவத்துக்கு பதவி விலகுன்னு சொல்றாங்க. அப்ப எப்படிப்பட்ட கருத்துக்கள் பாருங்க. நான் என்ன கேட்கிறேன், உளவுத்துறை சம்பந்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் ஆதாரத்தை சமர்ப்பிக்க வேண்டும். ஆனா நம்ம கண்டிக்கிறோம், உளவுத்துறை நீ என்னத்தை கிழிச்சிட்டு இருந்தீங்க? இவ்வளவு பெரிய ஒரு கட்சியுடைய தமிழ்நாட்டுடைய தலைவர் வந்து படுகொலை செய்யும் அளவுக்கு அந்த ஏரியால இருக்கக்கூடிய உளவுத்துறைக்கு தெரியாதா? ஒரே டைம்ல வந்து ஜஸ்ட் லைக் தட்னு வந்து வெட்டிட்டு போகக்கூடிய சப்ஜெக்ட் இது இல்லை. அவங்க வந்து பல நாட்கள் காத்திருந்து ஸ்கெட்ச் போட்டு அவரை வந்து திட்டமிட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள் என்று காவல்துறை சொல்லுது. அப்ப திட்டமிட்டது உங்களுக்கு தெரியாதா? அவரை வந்து உளவு பார்த்தது வந்து உளவுத்துறைக்கு ஏன் தெரியா தெரியாமல் போய்விட்டது? அப்ப இன்னொரு ஏரியால இருந்து ரவுடிகள் வந்து தானே வந்து செஞ்சிருக்கிறாங்க, லோக்கல் ரவுடிகள் இல்லையே. இன்னைக்கு சரண்டர் ஆறாங்களா, கைது செஞ்சாங்களா, எல்லாம் வெளி மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில வந்து மக்கள் வந்து உளவுத்துறை வந்து ஃபெயிலியர் தான் சொல்லத்தானே செய்வாங்க. இப்ப அந்த கருத்தை நானும் உடன்படுகிறேன். உளவுத்துறை வந்து கொஞ்சம் உஷாராக இருந்திருக்க வேண்டும். இது போன்ற முக்கிய அரசியல்வாதிகளுக்கு பின்னால் வந்து அட்லீஸ்ட் ஒரு பிஎஸ்ஓவை கொடுத்திருக்கலாமே. தமிழ்நாடு அரசு வந்து ஒரு பர்சனல் செக்யூரிட்டி ஆபீசரை கொடுத்திருக்கலாம். அப்ப நடந்து விட்டது, அது செய்திருக்கலாமே, செய்திருக்கலாம் சொல்ல முடியாது. இப்ப நடந்து அடுத்து என்ன செய்ய வேண்டும்? அடுத்த தலைவர்களுக்கு வந்து இந்த மாதிரி நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? நாளைக்கு உங்களுக்கு எனக்கு வந்து இந்த மாதிரி கோர சம்பவம் நடக்காதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? இதை நோக்கி தான் பயணிக்க வேண்டும். ஆக உளவுத்துறையை பொறுத்த வரைக்கும்
இல்ல, இதை கொஞ்சம் மிகைப்படுத்துற மாதிரி இல்லையா? இல்ல, இதை நான் இடைமறிக்க மன்னிக்கணும். இதை கொஞ்சம் மிகைப்படுத்துற மாதிரி இல்லையா? ஒரு சம்பவம் நடந்துருச்சு, ஆனா அந்த சம்பவம் வந்து அடுத்தடுத்து தலை தனித்தவர்கள் நடக்கும் என்பது ஒரு மிகையான கட்டளை உருவாக்குவது தெரிகிறது. குறிப்பாக திருமா உயிருக்கு ஆபத்து என்று சொல்வதெல்லாம் சரியான்றேன்.
இல்ல, அது மிக இல்லை. இல்ல, ஏன்னா கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் அண்ணன் திருமாவளவன் அவர்களை மேடையில் வைத்துக் கொண்டு இதே ஆஹ் தோழர் பேசுகிறார். அப்ப என்ன சொல்ற ஆம்ஸ்ட்ராங் என்ன சொல்கிறார்? எனக்கு ஜெகன்மூர்த்தியார் என்னிடம் சொன்னார், அண்ணன் திருமாவளவன் அவர்களை வந்து பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னார் என்று பப்ளிக்காக நூற்றுக்கணக்கான மக்களை வைத்துக் கொண்டு, பத்திரிகை துறையையும் வைத்துக் கொண்டு, காவல்துறையும் வைத்துக் கொண்டு பப்ளிக் மீடியால பேசுறார் ஒரு அரங்கத்துல. அப்ப காவல்துறை என்ன செய்திருக்க வேண்டும்? இப்ப சமீபத்திய பேச்சுதாங்க அது. என்னங்க சொல்றீங்க? நீங்க பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவரா இருக்கிறீங்க, திருமாவளவன் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்றீங்களா, உங்களுக்கு என்ன மெசேஜ் கிடைச்சிச்சு? அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு வந்து என்ன பிரச்சனை, அவர் உயிருக்கு ஏதோ அச்சுறுத்தல் இருக்கா என்று கேட்டிருந்தால் கூட இன்றைக்கு ஆம்ஸ்ட்ராங் வந்து பாதுகாக்கப்பட்டிருப்பார். இன்றைக்கு ஆம்ஸ்ட்ராங் உயிர் போயிட்டார், அதனால்தான் சந்தேகப்படுகிறோம். சரி, இப்ப ஆம்ஸ்ட்ராங் வந்து படுகொலை செய்யப்பட்டு விட்டார், இனியாவது விசாரிக்கிறீங்களா? ஜெகன்மூர்த்தியாரை கூப்பிடுங்க, அண்ணன் வந்து இங்கதானே சென்னையில தானே இருக்காங்க, ஜெகன்மூர்த்தியாருக்கு நீங்க அப்படி சொன்னீங்களா, எந்த அடிப்படையில சொன்னீங்க அப்படிங்கிற ஒரு விசாரணை எடுத்தா விஷயம் வந்து போகும்ல, அதுதான் சொல்ல வருகிறேன். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் காவல்துறை வந்து உன்னிப்பாக கவனிக்கவில்லை. அதனால்தான் பொதுமக்கள் வந்து காவல்துறையை குறை சொல்றாங்க. நாம வந்து காவல்துறையே வந்து ஒட்டுமொத்தமா குற்றவாளி பரம்பரை நிப்பாட்டுறதுக்கு நமக்கு அது நம்ம சரியில்லை, அதுவும் சரியில்லை. நிறைய காவல்துறை அதிகாரிகள் வந்து நேர்மையானவர்கள் இருக்கிறாங்க, திறமையானவர்கள் இருக்கிறாங்க, உயிரை பணயம் வைத்து வேலை செய்யக்கூடிய எல்லாம் இருக்கிறாங்க. இன்றைக்கு மூன்று நாட்களா பாருங்களேன், அவங்க சோறு தண்ணி இல்லாம நின்றதை நம்ம பார்த்தோம். அப்ப காவல்துறை நல்ல அதிகாரிகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனா ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தில் கோட்டை விட்டு விட்டார்கள். அங்க ரவுடிகள் எல்லாம் எங்க யாரு எந்த கட்சியில இருக்கிறாங்க? சிட்டில இருக்கக்கூடிய ரவுடிகள் எல்லாம் யார் கட்சியில சேர்த்தா? பிஜேபி கட்சியில இருக்காங்க. சேர்த்தது யாரு? அண்ணாமலை. அப்ப இதை வந்து காங்கிரஸ் உடைய கட்சி தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை வந்து பத்திரிகை பேட்டியில சொல்றாரு, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஆருத்ரா மோசடியில் சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் வருகிறது, பிஜேபியில இருக்கக்கூடிய இந்த கைது செய்யப்பட்ட எட்டு பேர்ல ஒரு ஆள் பிஜேபியில லிங்க்ல வர்றாங்க, கைது செய்யப்பட்டாரோ சரண்டர் அடைஞ்சாங்களோ அது என்பதுதான் வெளிச்சத்துக்கு வரும். கைது செய்யப்பட்டதாக காவல்துறை சொல்கிறது. அப்ப அந்த எட்டு பேர்ல ஒரு ஆள் பிஜேபி கட்சி சேர்ந்தவன் சொல்லும் போது அண்ணாமலை என்ன செய்திருக்க வேண்டும், எப்படி எதிர்வினையாற்றினார்? அண்ணன் செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சி தலைவர் அவர்கள் ரவுடிகளோ, முன்னாள் ரவுடி, அவங்க ரவுடி பேக்ரவுண்ட்லாம் இருக்கு, அதனால அவருடைய முன்னாள் சகாக்கள் வந்து அவங்ககிட்ட சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதனாலதான் ரவுடிகள்லாம் பத்தி தெளிவா பேசுறாரு. அப்ப செல்வ பெருந்தகை தான் என்ன செய்யணும், காவல்துறை விசாரிக்கணும் என்று ஒரு பொறுப்பட்ட தரமா நான்காம் தர விமர்சனம் பண்ற மாதிரி தமிழ்நாடு பாஜக தலைவர் என்று சொல்லி கொடுத்து திரு அண்ணாமலை அந்த செய்தியை கையாண்டது வந்து ரொம்ப ஒரு அதிர்ச்சியா இருந்தது. இப்படிப்பட்ட விஷயத்திலுமா நீங்க அரசியல் பண்ணுவீங்க? தமிழ்நாடு அரசுக்கு வந்து இந்த விஷயத்துல நெருக்கடி கூட கொடுங்க, பிரச்சனை இல்லை, நெருக்கடியே கொடுங்க, நெருக்கடி கொடுத்து இந்த விஷயத்தை முடிங்க, யாரு குற்றவாளி என்பதை வந்து கண்டுபிடிங்கள் என்று சொல்வதெல்லாம் கரெக்ட். ஏன்னா தொல் திருமாவளவன் அதான் சொல்றாரு தெளிவா, கூட்டணி கட்சின்னா பாக்கலங்க, கைது செய்யப்பட்ட சரண்டரான எட்டு பேரும் கொலையாளிகள் இல்லை. அதான் மாயாவதி சொன்னாங்க வந்து தேசியத்துல இருந்து மாயாவதி என்ன சொன்னாங்க, கைது செய்யப்பட்டவர்கள் உண்மை குற்றவாளி இல்லை, உண்மை குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என்று. இது நெருக்கடி, காவல்துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கு நெருக்கடி. ஏன் இது உண்மை குற்றவாளிகளா இல்லையாங்கன்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய கடமை இப்ப யாருக்கு வந்துட்டு காவல்துறைக்கு வந்து விட்டது. முதல்வர் வந்து நேரடியாக வீட்டுக்கு சென்றது ஒரு ஆறுதல் தான். அந்த ஆறுதலோட நிக்காம ஸ்ட்ரிக்டா ஆக்ஷன் பண்ணுங்க, இல்லைன்னா மிகப்பெரிய அளவுக்கு வந்து இந்த அரசின் மீது சுமத்தப்பட்ட மிக களங்கமாகிவிடும். ஏற்கனவே கள்ளக்குறிச்சி சாராய சம்பவத்துல மிகப்பெரிய ஒரு ஒரு இழுக்கு வந்து விட்டது. அதுக்கு பிறகு இப்ப அடுத்தது படுகொலை, இப்ப நாளைக்கு என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லி மக்கள் நினைப்பாங்களா இல்லையா? அப்போ உடனடியாக முடுக்கி விட்டு இதனுடைய பின்னால் இருக்கக்கூடிய மேட்டரை வந்து கொண்டு வரணும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.
இப்படியே ஒரு சம்பவம் நடந்துருச்சு, சம்பவத்தின் பொருட்டு விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றன. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒவ்வொரு ஆங்கிள் அரசுக்கு பிரச்சனை கொடுக்குறது சரியா? அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதுல வந்து என்னன்னா பல்வேறு கோணங்களில் யூகங்கள், கற்பனைகள், ஆஹ் அது மாதிரியான ஒரு கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. உதாரணமா ரியல் எஸ்டேட் பிரச்சனையா, அதுல வந்து ஆருத்ராவுடைய நிதி மோசடி வழக்கா, அந்த பிரச்சனையா? நேற்று கூட நக்கீரன் அண்ணன் பிரகாஷ் வந்து டிவியில சொல்லும் போது பணத்தை பிரிப்பதில் சண்டைன்னாரு, அப்படிப்பட்ட எதுவும் பிரச்சனையா? அல்லது வந்து ஆற்காடு சுரேஷ் என்ற அவருடைய கொலைக்கு வந்து ப பழி தீர்க்கக்கூடிய அளவுக்குள்ள மேட்ரா அது? அல்லது சென்னையில இருக்கக்கூடிய ரவுடிகளுக்கு உடைய மேட்டர்ல எதுவும் பிரச்சனையா? இப்படி நிறைய விஷயங்கள் வருதுல்ல. பக்காவா சொல்ல போனா, பச்சையா சொல்ல போனா இது பிஜேபி கூடிய மேட்ரா? பிஜேபி வந்து ஆருத்ராவுடைய பிஜேபி அந்த விஷயங்களை நமக்கு நிறைய பேசியிருக்கிறோம். அப்ப அப்படி ஒரு மேட்ரு இருக்கும் பட்சத்தில் வந்து தெளிவாக காவல்துறையும் தமிழ்நாடு அரசு உடைச்சு சொல்லட்டுங்கிறார். யாருக்கு பயம்? இது பிஜேபி காரங்க தான் பண்ணிருக்காங்கன்னு சொல்றது, அப்படி ப்ரூஃப் இருக்கு சொல்லுங்க. அதே விட ஒரு படி மேலே சொல்கிறேன், நான் ஏற்கனவே சொன்ன பாயிண்ட்டுக்கு திரும்ப வர்றேன். இதே திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தொல் திருமாவளவன் அவர்களே பாதுகாக்க வேண்டும், அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு என்று சொன்னாரே, அந்த புள்ளியை எப்படி கடந்து செல்றீங்க? அசால்ட்டை எப்படி கடந்து செல்ல முடியும்? அப்ப நாம என்ன சொல்றோம்னா, இவர் வேற ஒரு ஒரு செயின் அத அடுத்தடுத்து சங்கிலி தொடராக நடக்க வேண்டிய ஒரு விஷயத்தினுடைய முதல் செயின் அறுக்கப்பட்டிருக்கிறா? இப்படிலாம் கேட்க வேண்டியிருக்கு. எனவே நாங்கள் என்ன சொல்கிறோம், விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக எங்க தலைவருக்கு வந்து போதிய பாதுகாப்பு இல்லாம இருக்கு. ஏன்னா மக்கள் பணியிலேயே ஃபுல்லா இருக்கிறார். காலையில அஞ்சு மணிக்கு வீட்டை விட்டு வெளியே வந்தாருன்னா நைட்டு வந்து ஒரு மணி ரெண்டு மணிக்கு தான் போகிறார். மக்களோடு மக்களாக தான் இருக்காரே தவிர அவருக்கு வந்து அரசாங்கத்தில இருந்து எந்த விதமான போதிய பாதுகாப்பு இல்லை. அவருக்கு வந்து அதுக்கான ஜெட் பிளஸ் பாதுகாப்பு கூட கேட்கலாம். ஏன்னா அவர் வந்து பார்லிமெண்டுடைய எம்பியா கூட இருக்கிறார், ஒரு கட்சியுடைய தலைவராக இருக்கிறார். தேசிய கட்சிகளுக்கு பரிணாமம் போய் போய் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை தாண்டி வந்து விசிகா சென்று விட்டது. சனாதனத்தையும் வர்ணாசிரமத்தையும் வந்து தவிடுபடியாக்கக்கூடிய அந்த வேலையில செய்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக ஒன்றிய பாஜக அரசை வந்து நேரு கோட்டில் எதிர்த்து கொண்டிருக்கிறார். அவ்வளவு அழுத்தங்களாக வந்து அரசியல் களத்திலே வந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். அப்ப அவருக்கு பாதுகாப்பு வழங்குங்க. ஆம்ஸ்ட்ராங்குடைய பணியில் நாங்க கோரிக்கை தான், அவருக்கு போதிய பாதுகாப்பு இல்லை. எங்கள் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு ஜெட் பிளஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும். அவரே வந்து அந்த போலீசுடைய அந்த உன்னிப்பான கவனத்திலையும் அவர் அவர் மட்டும் இல்ல, தொல் திருமாவளவன் மட்டுமல்ல, யார் யாரெல்லாம் அரசியல் களத்துல இப்படி வீரியமாக களப்பணியாற்றி கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும், திமுக வந்து அதிமுக இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா, எல்லா கட்சியினுடைய தலைவரையும் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கையா இருக்கு. இதை வந்து செவிசாக்க வேண்டும். இது வந்து போற போக்குல ஆம்ஸ்ட்ராங் விஷயத்துல நம்ம அப்படின்னு இல்லை, பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பு யாருக்கு இருக்குங்க? தொல் திருமாவளவன் அவங்களுடைய பேர் வந்துட்டா இல்லையாங்க? அவங்கள வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொன்ன ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதான் நம்ம பாயிண்ட். அதான் நம்ம அழுத்தம் கொடுத்து சொல்றோம், தொல் திருமாவளவன் அவங்களுக்கு வந்து என்ன செய்யுங்க, பாதுகாப்பு வழங்க. இதை வந்து கன்சிடர் பண்ணணும். காவல்துறையும் தமிழக அரசு வந்து இதை என்ன செய்யணும், நிச்சயமாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு உடனடியாக வந்து எங்களுடைய விசிகாவுடைய தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் வந்து பாதுகாப்பு வலயத்தில் கொண்டு வருமா நம்ம என்ன செய்யணும், அந்த பேட்டியின் வாயிலாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே, இது வந்து ஒரு அசம்பாவிதமான சூழ்நிலை, அசாதாரணமான சூழல் போக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. தொடர் கொலைகளையோ ஒரு மாநில தலைவருக்கே பாதுகாப்புங்கிறத நமக்கு இயல்பாக கடந்து போக முடியாது. பார்ப்போம். கமிஷனரே மாற்றிருக்காங்க, முதல்வர் நேரடியாக சென்று ஆர்வம் சொல்லியிருக்கார். என்ன நடக்குது என்று பொறுத்து வந்து பார்ப்போம். நீ சொன்னதையும் கன்சல்ட் பண்ணாம போக முடியாது. கண்டிப்பாக திருமா அவர்களுக்கும் பாதுகாப்பு வழங்குவார் என்றுதான் கருதுகிறோம். அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல ஆரம்பிக்கும் நேரம் ஒதுக்கி நன்றி.
நன்றி.